चेन्न नगर कावल சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் திரு டாக்டர் ஐ பி எஸ் அவர்கள் இருபத்தி ஆறு காவல் அதிகாரிகள் மற்றும் இன்று பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநர்களுக்கு கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் மூலம் சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் அவர்கள் சார்பாக வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆளுநர் அவர்களுக்கும் கூடுதல் ஆளுநர் தெற்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்